வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான பஞ்சாங்க பதிவினை தினந்தோறும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 17ஆம் நாள் 30/5/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இதற்கு முன்னதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு கூறிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதி. இந்த கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் நாமெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, நாம் எல்லாருமே இன்றைய தினம் இரவு நேரத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ காலபைரவருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை ஸ்ரீ காலபைரவருக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நெய் தீபம் ஏற்றி அவருக்கு நமது குடும்பத்தின் பெயரிலே அர்ச்சனை செய்து ஸ்ரீ காலபைரவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் கரிநாள்.
இன்று நாள் முழுவதுமே காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்று பதிவிடப்படக்கூடிய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை இன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று அனைவரையும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோப குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் 17ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 30/5/2024. சூரியோதயமானது காலை 6:52. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாதம் வைசாக மாசே, வைகாசி மாதம் விருஷப மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 13 நாழிகை 16 வினாடி காலை 11 மணி 10 நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. சிரார்த்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ இதே சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ரு கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்ருக்கர்மாக்களை செய்ய வேண்டும்.
அப்படி இந்த திதியிலே அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் பித்ருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் வரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட நியதி. இன்றைய வாசரமானது குருவாசரே, வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 3 நாழிகை 17 வினாடி, காலை 7 மணி 11 நிமிடம் வரை. அதன் பிறகு சதபிஷக் நட்சத்திரம், சதய நட்சத்திரம் 56 நாழிகை 8 வினாடி. அதாவது பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 38 நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் மனித பிறவிகளாக வைகாசி மாதத்தில் சதபிஷக் நட்சத்திரத்தில் சதயம் நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இது நிச்சயம். ஆனால் அதே சமயம் நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமே ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட நியதிதான்.
இன்றைய யோகமானது இன்று காலை 7 மணி 11 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி. நாம் அனைவரும் காலபைரவருக்கு பூஜை செய்யும் நாள். வைசிரா கரிநாள். இன்றைய ராகுகாலம் பிற்பகல் 1 மணி 22 நிமிடம் முதல் 2 மணி 52 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 5 மணி 52 நிமிடம் முதல் 7 மணி 22 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 52 நிமிடம் முதல் 10 மணி 22 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராட்டமம் புஷ்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி 11 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 38 நிமிடம் முதல் மாலை 5 மணி 57 நிமிடம் வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 57 நிமிடம் முதல் இரவு 11 மணி 58 நிமிடம் வரை சந்திராட்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 58 நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 38 நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.